ஆத்ம நமஸ்காரம். Sri Lakshmi Sai Dhanvanthri கிளினிக்லேருந்து doctor Sindhu. Diafc moisturizing foot lotions. Okay, diabetic பேஷண்ட்ஸ்க்கு பாத எரிச்சல், காலில் சில வூண்ட்ஸ் வர்றது, இச்சிங் இருக்கிறது அதுக்காக நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். ரொம்ப வந்து பாத எரிச்சலுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. Aloe vera, green gram, orange peel, mint add பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு மாய்ஸ்சரைசர் லோஷன். இது வந்து பாத எரிச்சலுக்காகவும், வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்க, அந்த பெயின்லாம் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி மெயின் டயபெட்டிக் பேஷண்ட் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இது வந்து அப்பெக்ஸோட ஒரு மெடிகேஷன்ஸ் 200 ml அவைலபிளாக இருக்கு. யூஸ் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்குது. நார்மலாக இருக்கிறவங்க ஒரு மாய்ஸ்சரைசருக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். மெயின் அம்மா, தாத்தா, பாட்டி எல்லாருமே சொல்லக்கூடாது, டயபெட்டிக் பேஷண்ட் சொல்லக்கூடாது, எனக்கு பாத எரிச்சல், பாத வலி, ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கு, பாதத்தில் வந்து ஒரு வெள்ளை வெள்ளையா சுண்ணாம்பு மாதிரி படியுது, ஸோ அந்த மாதிரி இருக்கிறது, பாதத்தில் வந்து அந்த வெடிப்பு வருது, சின்னதாக ஒரு அடிபட்டா கூட அந்த புண்ணு காய மாட்டேங்குது, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ்லாம் சொல்றவங்களுக்கு இது ஒரு கிஃப்டாகவும் நீங்கள் வாங்கி கொடுங்க. அவங்க ரொம்ப ஹாப்பியாக இதை அப்ளை பண்ணிட்டு நைட்டு தூக்கம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவங்களுக்கு கூலிங்காக இருக்கும். நல்ல ஒரு பெனிஃபிட்டும் அவங்களுக்கு கிடைக்குது. So skin friendly, doctor choice. அதனால வந்து தாராளமாக வந்து நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணலாம். Thank you. ஆத்ம நமஸ்காரம்.